Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆரம்ப நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை, வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு உரைக்கிற வார்த்தை, எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் நான்கு முதல் ஆறு வரை உள்ள வசனங்கள். Book of Ezekiel chapter forty three verse four to six. வாசிக்கிறேன். கர்த்தருடைய மகிமை கீழ்த்திசைக்கு எதிரான வாசல் வழியாய் ஆலயத்துக்குள் பிரவேசித்தது. அப்பொழுது ஆவி என்னை எடுத்து உட்பிரகாரத்திலே கொண்டு போய் விட்டது. இதோ கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பிற்று. அவர் ஆலயத்திலிருந்து என்னோட பேசுகிறதை கேட்டேன். ஹல்லேலூயா. கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்திற்காக கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா. இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் இந்த வாக்குத்தத்த வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இதுவரை இல்லாத தேவனுடைய மகிமை இன்று முதல் ஆலயத்திற்குள் பிரவேசிக்க போகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு சந்தோஷம்? இதுவரை இல்லாத மிகப்பெரிய கர்த்தருடைய மகிமை, இழந்து போன மகிமைகள் திரும்ப வரப்போகிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். God's glory is return to the church. God's glory is return to the church. அப்ப இதுவரை இல்லாத தேவனுடைய மகிமை இதோ ஆலயத்திற்குள் பிரவேசிக்கிறது. அது மட்டுமல்ல, ஆலயத்திற்குள் மகிமை பிரவேசிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சிலரை எடுத்து ஆலயத்தின் உட்பிரகாரத்திலே கொண்டு போக போகிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆலயத்தின் வாஞ்சை, ஆராதனையின் வாஞ்சை, ஜெபம் இவைகளுக்கு தடையாக இருக்கிற, தடை செய்து வந்த பிசாசானவனை என் தேவனாகிய கர்த்தர் தடையிலிருந்து நீக்குகிறார். அவனை நீக்கி போடுகிறார். அவனை கீழே விழத்தள்ளுகிறார். ஆவியானவர் அந்த தடைகளை மாற்றி தன் பிள்ளைகளை உட்பிரகாரத்திலே கொண்டு வரப்போகிறார். எஸ், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். தடை செய்கிறவன் நீக்கப்படுகிறான். உட்பிரகாரத்திலே கர்த்தர் தன் பிள்ளைகளை கொண்டு வரப்போகிறார். நாம நிற்க, ஆராதிக்க, கர்த்தருடைய சமூகத்திலே வர கர்த்தருடைய மகிமை ஆலயத்தை நிரப்பும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இழந்து போன மகிமை, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், இஸ்ரவேல் இழந்து போன மகிமை திரும்ப வருகிறதை போல ஆண்டவர் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் நம்முடைய ஆலயத்தில் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இழந்து போன கர்த்தருடைய மகிமையை திரும்ப கொண்டு வருகிறார். அவர் திரும்ப கொண்டு வரும்போது ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இதுவரை இல்லாத பிரசன்ஸ் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வெளியே இருந்த ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அல்லது வெளியே நிற்க ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் சத்துருவானவன் கட்டி வைத்திருந்த சில காரியங்களிலிருந்து அவர்களை உட்பிரகாரத்திலே கொண்டு வருகிறார். உட்பிரகாரத்திலே கொண்டு வந்து கர்த்தருடைய மகிமையினால் ஆலயத்தை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமையினால் ஆலயத்தை நிரப்ப போகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதோடு விட்டு விடாமல் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அவர் ஆலயத்திலிருந்து பேசுகிறதை உங்கள் காதுகள் கேட்கும். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். தேவ சத்தம் உங்கள் காதுகளில் உங்கள் இருதயங்களில் அவர் மகிமையிலிருந்து பேசுவதை நீங்கள் கேட்பீர்கள். இந்த மாதம் தேவனுடைய மகிமை இறங்குகிற மாதம். இந்த மாதம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வெளியே இருக்கின்ற ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் புதிய ஆத்துமாக்கள் சிலர் கடந்து வருகிற காலம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். இந்த மாதம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் வெளியே இருக்கிற அனுபவத்தில் இருக்கிற பிள்ளைகள் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆலயத்தின் உட்பிரகாரத்தில் வருகிற ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மாதம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். சங்கீதம் இருபத்தி ஏழு நாலுல தாவீது சொல்வார், கர்த்தரிடத்தில் ஒன்றை நான் கேட்டேன், அதையே நாடுவேன், நான் கர்த்தருடைய மகிமையை பார்க்கும்படியாகவும் அவருடைய ஆலயத்தில் ஆராய்ச்சி செய்யும்படியாகவும் நான் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கியிருப்பதையே நாடுவேன். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆலயத்தை வெறுத்த, ஆராதனையை வெறுத்த, ஜெபத்தை வெறுத்தவர்கள் ஆலயத்திலே கூடி வந்து கர்த்தருடைய மகிமையை பெற்றுக்கொள்ளுகிற மாதமாக இந்த மாதத்தில் கர்த்தர் நம்மோடு கூட வாக்குத்தத்தமாக பேசுகிறார். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். அதிகமாக கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற மாதமாக என் தேவனாகிய கர்த்தர் மாற்றப் போகிறார். ஆலயம் முழுவதிலும் கர்த்தருடைய மகிமையினால் நிரப்பி ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் இழந்து போன அந்த முந்தின சீரை, ஓ அந்த முந்தின சீரை கர்த்தர் நமக்கு நம்முடைய ஆலயத்திலே கொடு கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பரிசுத்த நல்ல பிதாவே, ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். நீர் கொடுத்த வார்த்தைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. நீர் பேசின ஹல்லேலூயா ஸ்தோத்திர வாக்குத்தத்தங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகிமையை வாஞ்சித்து நாங்கள் காத்திருக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாதம் முழுவதிலும் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆலயத்தை உம்முடைய மகிமையினால நிரப்புங்கப்பா ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா. வெளியே இருக்கிற அனுபவத்திலிருந்து கர்த்தர் உள்ளே கொண்டு வந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உம்முடைய மகிமையினால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. உம்முடைய சத்தத்தை ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் கேட்க மோசேயோடு கூட முகமுகமாய் பேசினது போல எங்களோடு பேசுகிற அந்த சத்தத்தை கேட்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா.
சபையை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். பலகீனத்தோடு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், பாரங்களோடு துக்கங்களோடு ஹல்லேலூயா ஸ்தோத்திரம், தேவைகளோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவனாகிய கர்த்தர் சந்திங்கப்பா. உம்முடைய தழும்புகளால் உம்முடைய பிள்ளைகள் சுகமாகட்டும். வானத்தின் பலகணிகளை திறந்து வருஷத்தை நன்மையினால் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அப்பா முடிசூட்டுகிற தேவன் தம்முடைய பிள்ளைகளுடைய ஹல்லேலூயா களஞ்சியங்கள் எல்லாம் நிரம்பட்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா ஹல்லேலூயா ஸ்தோத்திர பாரங்கள் பிரயாசங்கள் எல்லாம் மாறி தெய்வீக சமாதானம் தம்முடைய பிள்ளைகள் மேல் குடும்பங்களின் மேல் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் அப்பா வியாபரிக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். நீங்க ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் மகிமைப்படுங்க. உம்முடைய திருக்கரத்திலே தாழ்த்துகிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த சபையின் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.